ஸ்ரீ குருவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. அதாவது இந்த பதிவுல நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம், பார்க்க போறோம், தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய அனுபவத்துல சில விஷயங்கள், இது நாள் வரை நான் செய்த பயிற்சிகள், முயற்சிகள், யோகாசன பயிற்சிகள், வாசி யோகம், பிராணாயாமம், இதனுடைய ஒரு வெளிப்பாடாக கூட அதை நினைச்சுக்கலாம். இந்த குரு அப்படின்ற ஒரு விஷயம் இன்றியமையாதது. அதாவது குருவில் இரண்டு வகைப்படும். ஒரு வகை நம்முடைய முன்னேற்றத்துக்கும் இந்த லௌகிக வாழ்க்கையில நமக்கு தேவையான பொருள்களை சேர்ப்பதற்கும் உள்ள குரு. அந்த குருவினுடைய விஷயம் என்னன்னாக்கா, நம்முடைய பாட திட்டத்துல நம்முடைய பள்ளிகள்ல நமக்கு பயிற்று வைக்கக்கூடிய ஆசிரியர்கள். ஒருத்தருக்கு பள்ளி படிப்பே இல்லை அப்படின்னா அவருக்கு தொழில் கற்றுத்தரும் குருமார்கள். அடுத்தது விவசாயம், படிப்பே வரல விவசாயத்தை பண்றார், அவங்களுடைய முன்னோர்கள், அவங்களுக்கு சக நண்பர்கள்லாம் அவருக்கு விவசாயத்தை பத்தி சொல்லி தருவாங்க. அது ஒரு குருனுடைய தன்மையாகும். இப்ப இதெல்லாம் குரு ஆசிரியர், ஆசிரியர்னு நம்ம எடுத்துக்கலாம். குரு அப்படின்னா யாரு? குரு அப்படின்னா நமக்கு மெய் ஞானத்தை, ஞானத்தை அளிக்கின்ற குரு. ஞானம்னா என்ன? அந்த ஞானம்னா எப்படி இருக்கும், என்னதான் கதை, என்ன விஷயம், அதை நம்ம யோசிக்கும் போது மனம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். ஏன்னா அந்த ஞானத்தை யோசிக்கின்ற, சிந்திக்கின்ற, அந்த ஞானத்தை கத்துண்டு அதை செயல்படுத்துகின்ற ஒரு விசேஷ குணம் எங்க இருக்குன்னா மனதுகிட்ட தான் இருக்கு. அந்த மனம், அந்த மனம்னா என்ன? என்னப்பா அந்த மனம்னா என்ன, என்னதான் விஷயம், அந்த மனம்னா யாது, என்ன கதை, ஒண்ணும் புரியலையே. மனம் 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 மனம். இந்த மனத்தை தேடி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் பணத்தை தேடி ஓடிட்டே இருக்கிறோம்ன்றத சொல்றோம். ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, மனதை தேடிதான் ஓடிட்டு இருக்கோம். அந்த மனம்தான் பணமா இருக்கு அப்படிதான் சொல்லணும். இல்ல பணமே மனமா இருக்கா அது தெரியல. ஆனா இந்த மனம்தான் பணமா இருக்கு. ஆனா பணமே மனமா இருக்காது. ஏன் அப்படின்னா பணத்தை படைத்ததே, பணத்தை இதுதான் பணம் அப்படின்றத உருவாக்குனதே நம்ம தான், இந்த மனதை கொண்டுதான். அதனால்தான் இந்த மனம் பணமாவே இருக்கிறது.
அந்த மாதிரி நம்ம மனதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அந்த மனம் ஓடிக்கிட்டே இருக்கு. எல்லை இல்லா இந்த பெருவெளி, இந்த பேரியக்க மண்டலம், இந்த பிரபஞ்சம் முழுவதும் எல்லையே கிடையாது. அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்கும். அது அப்படியே போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்கு. விஞ்ஞானிகள்லாம் சொல்ற விஷயம் இதேதான் வந்து சித்தர்ல சிவவாக்கியர், பதஞ்சலி யோக, அதாவது பதஞ்சலி யோக சூத்திரத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து சொன்னவர், நமக்கெல்லாம் ஆசனத்தை வந்து சொல்லி கொடுத்தவர், ஆசன பயிற்சியை நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்தவர், நமக்கெல்லாம் வந்து பெரிய அந்த ஆசனத்தினுடைய தலையாய முடிசூடா மன்னன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லணும். பதஞ்சலி மகரிஷி அவர் தான் வந்து பதஞ்சலி யோக சூத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கெல்லாம் கொடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து நிறைய யோக நூல்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சது. அது வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆசன பயிற்சிகளை தருவாங்க. அதை நம்ம கத்துக்கிடலாம். அந்த ஆசன பயிற்சி மூலியமாவே வாசியோகம், பிராணாயாமம் அப்படின்றத நம்ம கத்துக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மனதை நம்ம தேடுறோம், உள்ள தேடுறோம், உள்ள தேடுறோம். உள்ள இருக்கா மனம்? எங்க இருக்கு இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயம்? எங்க இருக்கு? உள்ள இருக்கா, வெளியில இருக்கா, இல்ல வேற எங்கனா இருக்கா? இப்ப நம்ம ஒரு ஊருக்கு போவோம், ஊருக்கு போறோம், அங்க போய் ஒரு சினிமா பாக்குறோம், இல்ல வேற எதுனா நகை கடைக்கு போறோம், இல்ல கார் வாங்க போறோம், பைக் வாங்க போறோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக நண்பரை பார்க்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக இங்கிருந்து கடல் தாண்டியோ அல்லது எல்லை தாண்டியோ இல்ல ஆற்றை தாண்டியோ ஒரு ஊருக்கு போறோம். அந்த ஊருக்கு போயிட்டு நம்ம செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சுட்டு, நம்ம பார்க்க வேண்டியவங்களை பார்த்துட்டு, பேச வேண்டியதை பேசிட்டு மறுபடியும் நம்முடைய இருப்பிடத்திற்கு வந்துடும். வந்த உடனே எல்லாத்தையும் எல்லா கடமைகளும் முடிச்சுட்டு நம்ம சும்மா படுத்துட்டோம். படுத்துட்டு இருக்கிறச்ச என்ன நடக்கும்? இந்த மனம் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க போனோம், என்ன பண்ணோம், அந்த இடத்துக்குலாம் மனம் போகும். நம்ம இங்கதான் இருப்போம், ஆனா அந்த இடத்துக்குலாம் மனம் போகும். அப்படியாப்பட்ட மனம் மாயா, மாயம். நம்ம எதெல்லாம் சிந்திக்கிறோமோ சிந்திக்கிறது எல்லாமே செயல்படுத்த முடியறது இல்லை. சிந்திக்காத விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில நம்ம தள்ளப்படுறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? என்னதான் விஷயம்? மனம்னா என்ன, என்ன காரணம்? ஒண்ணும் புரியலையே. இப்படிதான் நம்ம வந்து மனதை வந்து ஆய்வு செய்ய ஆரம்பிப்போம். இந்த மனதை ஆய்வு செய்ய போறோம் அப்படின்னா இது எல்லாராலையும் முடியுமா? எல்லாராலையும் சாத்தியக்கூறா? இந்த உலகத்தில் உள்ள அத்துணை மக்களும் ஆண் பெண் பேதம் இல்லாமல் மனதை ஆய்வு செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து கொஸ்டின் மார்க் தான் கேள்வி. அதாவது அதுக்கு வந்து ஒரு கமாவோ புல் ஸ்டாப்போ கிடையாது. ஏன்னா எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியறது இல்லை. ஆனா இந்த மனதை ஆய்வு செய்யக்கூடிய விஷயம் எல்லாராலையும் முடியறது இல்லை. அதுக்குன்னு ஒரு கொடுப்பினை, அந்த கொடுப்பினை அப்படின்னா அது ஒரு ஏங்குதல், அது ஒரு விதமான ஒரு தொலைநோக்கு பார்வை. அப்படி இருக்கிறவங்களால மட்டும்தான் அந்த மனதை ஆய்வு செய்யும். இந்த மனதை ஆய்வு செய்யறதுக்கு என்ன தேவை? எப்படி ஆய்வு செய்வீங்க? மனம் ஒண்ணு இருக்கு, அதை எப்படி ஆய்வு செய்வீங்க? சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப ஏதோ ஒரு சில விஷயத்துல நிறைய பாக்குறோம். இந்த பள்ளியில DO போனாரு, CO போனாரு, அதை ஆய்வு செய்தார். அப்புறம் ஒரு கலெக்டர் வந்து ஒரு பேரூராட்சி ஊராட்சி மாநகராட்சிக்கு போனார். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய விஷயத்த அந்த பேரூராட்சியில இருக்கக்கூடிய அந்த ஊழியர்களிடமோ அல்லது அங்க இருக்கக்கூடிய தஸ்தாவேஜுகள், கணக்கு வழக்குகள் என்னென்ன செய்யறாங்கன்றதை ஆய்வு செய்தார் அப்படின்றத நம்ம படிச்சிருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம். இதுதான் யதார்த்தமான விஷயம். ஆனா மனதை எப்படி ஆய்வு செய்யறது? மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதன் மூலியமா நம்ம ஆய்வு செய்வோம்? அதுதான் தெரியல. ஆனால் மனம் அப்படின்ற ஒரு விஷயத்த மனதை கொண்டுதான் ஆய்வு செய்ய வேண்டும். அப்ப மனம் இரு வகைப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி. மனம் இரு வகைப்படுகிறதா? கண்டிப்பா உண்டு. அதாவது மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம். இந்த மனதை மூணு வித பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். மேல் மனத்தினுடைய விஷயங்கள் ஒரு விதமாகவும், நடு மனதினுடைய விஷயங்கள் ஒரு விதமாகவும், ஆழ் மனம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு விதமாகவும் இயங்கும். அதுதான் ராஜசம், தாமசம், சாத்வீகம். இப்ப ஒருத்தருக்கு ஆழ் மனம் ஏங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கா அவருக்கு சாத்வீக குணம் வந்துடும். அந்த குணம், அந்த ஆழ் மனம் ஏங்க யாருக்கெல்லாம் ஏங்க ஆரம்பிக்குதோ அவங்க மட்டும்தான் மனதை ஆய்வு செய்ய முடியும். இப்ப ராஜசம், தாமசம், ரஜோகுணம் எடுத்த உடனே ஒருத்தவங்களுக்கு கோபம் வரும். அது என்னன்னே அவங்க யோசிக்க மாட்டாங்க. அது அப்படியே கோபம் எடுத்த உடனே வந்துடும் கோபம், அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்குவாங்க.
அதன் பிறகு தாமசம். தாமசம் அப்படின்னா சற்று யோசிப்பாங்க. அதான் எதுக்கப்ப நமக்கு சிக்கல் அப்படின்னு யோசிப்பாங்க. யோசிச்சு அதுக்கப்புறம் கோவப்படலாமா வேணாமா, இந்த செயலை செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு ஆய்வுக்குள்ளேயே அவங்க போயிடுவாங்க. அது ஒரு விதமான வட்டம், ஆழ்மனம். அந்த ஆழ்மனத்தினுடைய இயக்கங்கள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய 96 தத்துவத்தையும் இயக்கும். 96 தத்துவத்தையும் இயக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கும். அது ஆய்வு. மனிதனுடைய உடம்புனா என்ன, உடல்னா என்ன, மனம்னா என்ன, மூளைனா என்ன, கண்கள்னா என்ன, என்ஜான் உடம்புக்கு, அதாவது நம்ம நின்னுண்டு நம்ம ஜான், இந்த ஜான்ல என்ன இப்படி அளந்து பார்த்தோம்னா 8 ஜான். இந்த 8 ஜான் உடம்பு தான் எல்லாருக்கும். அது குள்ளமா இருந்தாலும் உயரமா இருந்தாலும் எல்லாருக்கும் 8 ஜான் தான் இருக்கும். அளந்து பார்த்தாங்கன்னா அவங்களே அளந்து பார்த்துக்கலாம். அந்த என்ஜான் உடம்புக்கு பிரதானம் எது அப்படின்னு நம்ம யோசிப்போம். பிரதானம் எது? அந்த பிரதானம் அப்படின்றது தலை. இந்த என்ஜான் உடம்புக்கு பிரதானமாக இருக்கக்கூடியது தலை. அந்த தலைக்கு பிரதானமாக இருக்கக்கூடியது எது? Question mark. எது? என்ஜான் உடம்பு. என்ஜான் உடம்புக்கு தலை பிரதானம். அந்த பிரதானமாக இருக்கக்கூடிய தலைக்கு எது பிரதானம்? கண். அந்த கண் மலர்கள். இது ஒரு மிக ஒரு ஆச்சரியமான விஷயம். நமக்கெல்லாம் சித்தர்கள் வந்து சொல்லி கொடுத்த விஷயம் அதெல்லாம். சரி, கண் பிரதானம், அவ்வளவுதான், இது முடிஞ்சிடுச்சா? இல்ல. இந்த கண்ணுக்கு எது பிரதானம்? அந்த கண்ணுக்கு பிரதானம் அப்படின்றது அந்த கரு விழியினுடைய நடுவுல ஒரு சின்ன புள்ளி, அந்த புள்ளி தான் பிரதானம். இந்த புள்ளிக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரந்திரம்னு பேரு. சித்தர்கள் என்ன ஒரு அற்புதமா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பாப்பா போட்ட தாப்பா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இப்ப கண்ணை திறந்திருக்கிறோம், எல்லாத்தையும் பாக்குறோம். கண்ணை மூடி இருக்குன்னா ஒண்ணுமே தெரியாது. இந்த கண்ணுக்கு கருவிழிக்குள்ள இருக்கக்கூடியது பாப்பா. இததான் பாப்பான்னு சொல்றது. இததான் வாழை, சூக்ஷ்ம தேவதை, குரு, சூக்ஷ்ம குரு, சித்தர்களுக்கெல்லாம் குரு, குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி அம்பிகை குழந்தை ரூபமா நமக்கு எல்லாமே அருள் தருவாங்க. ரொம்ப மேன்மையானவங்க. அந்த ரந்திரத்துக்குள்ளதான் அவரு அந்த அம்பிகை இருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நம்ம பாக்குறது, கேட்கறது எல்லாத்தையும் எல்லாமும் இந்த கண் அந்த புள்ளி வழியா உள்ள போய் தான் பதியும். இதுக்கு பேர் தான் ரந்திரம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. என்ஜான் உடம்புக்கு பிரதானம் தலை, தலைக்கு பிரதானம் கண், கண்ணுக்கு பிரதானம் ரந்திரம். அந்த கரு விழிக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன புள்ளி. இது எந்த டாக்டராலையும் தனியா எடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. எல்லாம் கண்ணோட மாத்தி வேற ஒரு கண்ணுக்கு வச்சாதான் உண்டு. அந்த புள்ளி செயல இருந்துருச்சு அப்படின்னாக்கா உடம்புல உயிர் இல்லைன்னு அர்த்தம். எல்லாம் இப்ப வந்து பார்த்தேன்னா இயற்கையா வந்து அந்த பிறப்பும் இயற்கை, இறப்பும் இயற்கை. அந்த இறந்துட்டவங்க பாத்தீங்கன்னா இந்த விழி எல்லாமே அப்படியே வெள்ளையா ஆயிடும், அவ்வளவுதான். அங்க உயிர் இல்லை, ஜடம் அப்படின்னு ஆயிடும். இந்த பாப்பா இருக்கிறவர்ல தான் எல்லாம். இந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த மனம், இந்த மனதை ஆய்வு செய்யறதுக்கு எது வேண்டும்? மனத்தாலதான் ஆய்வு செய்யணும். இதுதான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்ப 6 ஆதாரங்கள், அதற்கு மேல இருக்கக்கூடிய சகசிர அலங்காரம், சகசிராரம்னு பேரு, 1000 இதழ் கொண்ட தாமரை, இந்த இடம்தான் மூளைப்பகுதி. இதையும் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிலை ஆழ் மனதிற்கு உண்டு. இந்த ஆழ் மனதினுடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலவங்களாம் வந்து நினைப்பாங்க, எல்லாருக்கும் நினைச்சா நடக்காது. ஒரு சிலவங்க நினைப்பாங்க, நினைச்ச உடனே அவங்களுக்கு அந்த செயல்பாடுக்கு வந்துடும். செயல்பாடுக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சும்மா தானே நினைச்சோம், அது அவங்கள அறியாமே, அவங்களுக்கே தெரியாது, சும்மா தானே ஏதோ நினைச்சோம், இன்னைக்கு ஒரு நான் நினைச்சுட்டே இருந்தேன் ஃபோன் பண்ணிட்டார், நினைச்சுட்டே இருந்தேன் இதை வந்துட்டார், நாளைக்கு எனக்கு வந்து ஒரு அமௌண்ட் வரணும்னு நினைச்சுட்டே இருந்தேன் வந்துடுச்சு அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் வந்து செயல்பாடுக்கு வந்துடும். அது வந்து இயற்கையாவே அவங்களுடைய அந்த வினை பதிவுகளுடைய வழியா அவங்களுக்கு வந்து செயல்படும். ஒரு சிலவங்களுக்கு அந்த நல்வினை, அந்த நன்வினை அப்படின்றது இல்ல, கம்மியா இருக்கு அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய எண்ணங்கள் செயல்படாது. இதுக்குதான் பயிற்சி, இந்த மனதுக்கு தான் பயிற்சி நிறைய கொடுத்துருக்குறாங்க, என்ன கொடுத்துருக்காங்க, எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்ப இந்த பயிற்சி மூலியமா நமக்கெல்லாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நிறைய யூடியூப்ல வந்து ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்றோம், நம்மளும் போறோம், மூச்சு இழுத்து விடுறோம், குனிஞ்சு நிமிர்றோம், எல்லாத்தையும் செய்யறோம். ஆனா எதுக்குமே அந்த ஒரு மனம் அப்படின்ற ஒரு விஷயத்த பிடிக்கவே முடியலையே. காரணம் என்ன? இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் மனசை பிடிக்க முடியல. அது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மனசை பிடிக்கும் வரை, மனசை பிடித்து படிக்கும் வரை, படித்து தெளியும் வரை, தெளிந்து அந்த ஞான நிலையை உணரும் வரை நம்ம எந்த பயிற்சியும் செய்யறது இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. எந்த பயிற்சியும் செய்யறது இல்லை. அப்படியே போவோம், ஒரு மாசம் செய்வோம், 2 மாசம் செய்வோம், 3 மாசம் செய்வோம், விட்டுருவோம். அதுக்கு காரணம் நம்ம தவறுன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல நமக்கு இடையூறுகள், குழந்தைய பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், கடனை கட்டணும், எல்லா விஷயத்தையும் செய்யணும், எல்லா விஷயத்தையும் பார்க்கணும் அப்படின்ற போது இந்த மனமாகப்பட்டது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய அந்த வினை பதிவுகளுடைய வழியாக நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படியே கடந்துரும். ஒரு 6 மாசம் விட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா மறுபடியும் அந்த ஞாபகம் வரும். அந்த ஆழ் மனசு லைட்டா அப்படி தூண்டி விடும். சும்மா கொஞ்சம் அப்படி தூண்டி விட்ட உடனே, ஆஹா நம்ம இதை பண்ணமே, பண்ண முடியாத போயிட்டே அப்படின்னு மறுபடியும் ஒரு குருவை தேடுவோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் எல்லாரும் எல்லா குருமார்களையும் நம்ம வந்து தவறு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைய காலகட்டத்துக்கு தேவையான விஷயத்த ஏதோ ஒரு சில விஷயத்த சொல்லி கொடுத்துறாங்க. இந்த மூச்சு பயிற்சி செய்யுங்க, தாரணை பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க, வாசி யோகம் பண்ணுங்கன்னு ஒரு விஷயத்த மட்டும் சொல்லி கொடுத்துட்றாங்க, அவ்வளவுதான். ஏதோ பேருக்கு சில சில விஷயத்த வந்து சொல்லி தராங்க. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், ஆனா எல்லா விஷயத்தையும் யாரும் சொல்லி தர்றது இல்லை. அதுக்குண்டான நேரமும் காலமும் நம்மிடத்துலயும் இல்லை. இதை இப்படிதான் சொல்லணும், யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. குறை சொல்றதுக்காக இந்த இது விஷயம் கிடையாது. எல்லாரும் நிறை, எல்லாம் நிறை. ஆனால் அந்த வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயத்துக்கு உண்டான கால அவகாசங்கள் நமக்கு இல்லை. இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. காலம் உண்டு. அந்த அந்த காலத்தால் நமக்கு தர முடியுமா? அந்த காலத்தால் நமக்கு கொடுக்கணும். அதுதான் அந்த காலம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம். இததான் வந்து காலம் அப்படின்னு சொல்றோம். ஆனா யாருக்காவது ஒருத்தருக்காவது ஒரு விஷயத்துக்காவது நம்மை கடந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற காலம் நிக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு வந்து பதில் வந்து இல்லை அப்படின்னு தான் வரும். அது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் பாருங்க. இயற்கை இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன ஒரு விஷயத்தெல்லாம் உணர்த்துது பாருங்க. அதாவது நம்ம நம்ம என்னெல்லாம் பாக்குறோம், என்னெல்லாம் விஷயம் நடக்குது, என்ன விஷயங்கள் இதெல்லாம் பாக்குறோம். நம்மை கடந்து காலம் போய்கிட்டே இருக்கு. நம்ம எதே இடத்துல தான் நிக்கிறோம். நம்மளுடைய அந்த சுவாசங்கள் இதெல்லாம் விரயமான உடனே நம்ம ஒரு நாள் இறை சிவ பதவியோ இல்ல விஷ்ணு பதவியோ அல்லது இந்த பிரபஞ்ச பேரு பிரபஞ்சத்துல கலக்கிறதோ அப்படி ஒரு விஷயம் நடக்கும். அது ஒரு காலம் வரும். அது எப்பன்னு நமக்கே தெரியாது. ஆனால் யாருக்கேனும் ஒருவருக்காக இந்த காலம் நிற்கிறதா? நம்மளுடைய நண்பர்கள் நமக்காக வெயிட் பண்ணுவாங்க, நிப்பாங்க. மனைவி நிப்பாங்க, குழந்தைகள் நிப்பாங்க, முகம் தெரியாத நபர் கூட நிப்பார். யாரோ ஒரு மூலியமா தொடர்பு ஏற்பட்டு நமக்கு தெரியாத ஒரு நபர் நான் அங்க வரேன் அப்படின்னு அவருக்கு தகவல் போய் நம்மளை அழைக்கிறதுக்காக அவர் அங்க நிப்பார். இது காலத்தின் கட்டாயம்.
அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம ஊபர் புக் பண்றோம், இல்ல இங்க இருந்து பிளைட்ல வெளிநாடு போறோம். வெளிநாடு போன உடனே அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ல நம்ம பதிவு பண்றோம். ஹோட்டல்ல இருக்கிறவங்க கைடு நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. நம்ம முகமே தெரியாது, அவங்க முகம் நமக்கு தெரியாது, வெயிட் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் வெயிட் பண்றாங்க, இது காலத்தின் கட்டாயம். ஆனால் அந்த காலத்திற்கு கட்டாயம் எது? நமக்காக நிக்காத ஓட்டுறது தான். அதுவும் காலத்தின் கட்டாயம். இது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விந்தையான ஒரு விதமான அந்த என்ன சொல்றது, இதை வந்து இருட்டு பகுதின்னு சொல்றதா அல்லது ஒளி வெள்ளம்னு சொல்றதா, கார் இருளில் நம்ம எல்லாம் மூழ்கி இருக்கிறோம்னு சொல்றதா, இதுக்கு என்னதான் வார்த்தை, இதுக்கு என்னதான் விஷயம் அப்படின்றது வந்து நம்ம மென்மேலும் போட்டு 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 மனதை போட்டு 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 தேடி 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 தேடிட்டே தான் இருக்கிறோம். ஆனா இந்த ஒரு ஏக்கம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஏக்கம் இந்த பேரியக்க பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய கார் இருள், அந்த இருள் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த இருள்ல இருந்து நம்ம எல்லாம் வந்தோம். அதனாலதான் நம்மளுடைய மனம் இருளாகவே இருக்கிறது. ஏன்னா பேரியக்க மண்டலம் ஃபுல்லா அந்த கார் இருள் நிரம்பி இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர கூட்டங்கள், ஒரு குறிப்பிட்ட கோள்கள் உள்ள இருக்கும்போது மட்டும்தான் ஒளி இருக்கும். ஏன்னா சூரியன் உதிக்கும் போது. அதை தாண்டிட்டோம் அப்படின்னாக்கா காரிருள், காரிருள். அந்த காரிருள்ல தான் இந்த ஆன்மாக்கள் அத்தனையும் வியாபித்திருக்கும். பிறவி அடுத்தடுத்த பிறவி எடுக்கும் போது கார் இருளில் வந்து இருளிலேயே நம்மளுடைய அந்த உடல் வளர்ந்து வெளியே வந்து அந்த முதல் அழுகையில வந்து சுவாசத்தை எடுப்போம். அந்த சுவாசத்தை எடுத்த உடனே தான், அந்த சுவாசத்தை எடுத்த உடனே நம்மளுடைய உயிர் ஸ்டார்ட், நம்மளுடைய கர்ம வினைகள் ஸ்டார்ட், நம்மளுடைய சஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா எல்லாமே வந்து ஆரம்பிச்சிடும். ஒரு குழந்தை பிறக்கிறது, பிறந்து அப்படி அழுத உடனே அந்த மூச்சு சுவாசம் இருக்கும் பாருங்க, அப்பயே எல்லாமே ஸ்டார்ட், அவங்களுக்கு பதிவு ஆரம்பிச்சிடுது. அவங்க மண்ணை அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்துட்டு இருக்கின்ற இந்த மனம். இது என்னப்பா இது மனம் சொல்லிட்டீங்க, இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற மனம் சொல்றீங்களே அப்படின்லாம் கேட்காதீங்க. உண்மையாவே நம்முடைய மனம் பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. அதாவது பேரியக்க மண்டலம், பேரியக்க மண்டலத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் விராட் விஸ்வ பரபிரம்மம், பரபிரம்மம், பிரம்மசூத்திரம், இது எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஆன்மா எங்கெல்லாம் லயமாகுதோ அது எல்லாம் அந்த ஆன்மனுடைய அந்த அது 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 ஒரு விதமான விரிதல், மலர்தல், இது எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனம் என்பது என்ன? பெரிய பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடியதே மனம்.
நம்ம அடுத்தடுத்த பதிவுல இந்த மனதை பத்தியும் பிராணாயாமத்தை பத்தியும் வாசி யோகத்தை பத்தியும் இன்னும் யோகாசனத்தை பத்தியும் நம்ம எல்லாம் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். குரு கடாட்ச சித்திரஸ்து. ஸ்ரீ குருவே நமஹ.